Hello friends, welcome to our channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு iPhone வாங்க போனோம். ஒரு கடைக்கு போனோம், அங்கே இல்லை. அதுக்கப்புறமா மாலுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழு.
அங்கே போயிட்டு நிறைய மொபைல் பார்த்தோம். So fourteen, fourteen plus, fourteen i pro அது அப்படியெல்லாம் நிறையா பார்த்தோம். ஸோ நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம், ஓ ஃபிஃப்டீன் ப்ரோ தான் வாங்கணும் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுவே போய் கேட்டோம். நாங்கள் கேட்டது வந்து பிளாக் கலர் கேட்டோம். கேட்டுட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நாங்கள் பில் போட போயிட்டோம். சரி வாங்கிடலாம் அப்படின்ட்டு. அங்கே போன மேலே பிளாக் இல்லை, ஸோ பிளாக் வந்து இன்னும் டூ டேஸ் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்கள் ப்ளூ கேட்டோம். ப்ளூவில் இல்லை அந்த கலரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அதுக்கப்புறமா ஓகே நம்ம ஃபோர்டீன் பிளாக் எதில் இருக்குது, பிளாக் தான் வேணும் அப்படின்னு ஒரு கொஞ்சம் இதுவாக இருந்தாங்க. ஸோ ஓகே ஃபோர்டீனில் வாங்கலாம் அப்படின்ட்டு அது போய் பார்த்தா ஃபோர்டீனில் பிளாக் இருக்குன்னாங்க. ஸோ அதுவும் பில் போட போட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி இந்த கடையில் நம்ம ஃபோ மொபைலை வாங்க வேண்டாம் அப்படின்ட்டு கிளம்பி வெளியே வந்துட்டோம். ஸோ வந்துட்டு ஜூஸ் கேட்டாங்க. சரி பசங்களுக்காக ஐஸ்கிரீமும் அதுக்கப்புறமா நாங்களும் ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய்ட்டு ஒரு six thirty seven o'clock ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமுக்கு வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டு மாலுக்கு போனோம். ஸோ ஆல்ரெடி என் எங்கள் ஹஸ்பண்டும் அதுக்கப்புறமா என் பையனும் வந்துட்டு வண்டியில் போயிட்டாங்க. ஸோ வண்டியில் போய்ட்டு மால்கிட்ட நின்று நாங்கள் ஒரு டென் மினிட்ஸ் தான் வீட்டுக்கிட்டே இருந்து மாலுக்கு போகிறதுக்கு. அதனால அவங்க வண்டியில் போயிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து ஆட்டோ புக் பண்ணிட்டு போனோம். பசங்க ரெண்டு பேர் இருக்காங்களே அப்படின்றதுக்காக ஆட்டோ புக் நடந்தே கூட வந்திருக்கலாமா இருந்துச்சு. சரி பசங்களை தூக்கிட்டு நடந்து வந்தால் இன்னும் லேட் ஆகிடும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஆட்டோ புக் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ அங்கே வந்துட்டு என் என் பொண்ணு என்கிட்ட வரவே மாட்டேங்கிறா. ஸோ என் தங்கச்சி கையை பிடிச்சிட்டு வந்துருந்தா ஓகே அப்படின்ட்டு நான் video எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்டும் என் பையனும் அங்கே போய் செக் பண்ணி உள்ளே போயிட்டாங்க. ஸோ நாங்களுமே செக் பண்ணிவிட்டு உள்ளே வந்தாச்சு. ஸோ உள்ளே வந்துட்டு கீழெல்லாம் சுற்றி பார்த்தோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு மந்த்ரி மால் போயிட்டு நாங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய டைம் போயிருக்கோம். பட் ஆனால் இந்த video யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அதுக்கப்புறமா நான் போகவே இல்லை மந்த்ரி மால். ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைமாக போயிருக்கேன். ஸோ அதுக்குள்ள செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே video எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போடலாமே அப்படின்றதுக்காக தான் நான் வந்து video எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறமா கீழே இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது கடை அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தோம் ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிறப்போ. ஸோ கடை இருக்குது அப்படின்றதுக்காக கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. ஸோ வந்துட்டு போய் பார்த்தா அங்கே வந்து கடை இல்லை, ஃபுல்லாகவே தேடிட்டோம் அந்த சைடு ஃபுல்லாகவே. அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணால் ஃபஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோர் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிச்சு, ஓகே கிரவுண்ட் ஃப்ளோர் தான் கொஞ்சம் மேலே இருக்குது. ஸோ இது வந்து யூஜி அப்படின்ட்டு. ஸோ அங்கேருந்து மறுபடியும் மேலே போயிட்டு அங்கே கடை கண்டுபிடிச்சி கடைக்குள்ளே போயாச்சு. பத்து பசங்களை வச்சுட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுறாங்க. ஸோ பசங்க ரெண்டு பேருமே சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. ஆடுற பசங்க கீழே விட்டுடணும் அப்படின்றாங்க. ஸோ கீழே விட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் இஸ்து போட்டுடுவாங்களே அப்படின்றதுக்காக கொஞ்சம் பார்த்து தான் வச்சுட்டு இருந்தோம். பட் ஆனால் பசங்களை வச்சுட்டு ரொம்பவே கஷ்டம், போகவே கூடாது, எந்த இடத்துக்குமே போகக்கூடாது. ஸோ வீட்டில் வந்து வீட்டில் நானே வச்சுட்டு இருந்துக்கலாமே, இவங்களை போய் ஃபோன் வாங்கிட்டு வந்துக்கலாமோ அந்த மாதிரி மைண்ட் செட் ஆகிடுச்சு. ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. சரி எப்படியோ மாலுக்கு வந்தோமே, சரி நம்மளாச்சும் ஏதாச்சும் ஒரு video எடுக்கலாமே, கண்டென்ட்டாக video எடுக்கலாமேன்னு தான் பார்க்குறேன். பட் ஆனால் அது கூட என்னால் முடியல. ஸோ பாப்பா வச்சுட்டே இருந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு எனக்கு, ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. சரி நம்ம இனிமேல் எங்கேயும் மாலுக்கு போகவே கூடாது பசங்களை கூட்டிகிட்டு. ஸோ யாராச்சும் நிறைய ஜனம் வர்றப்போ தான் நம்ம போகணும் மாலுக்கு, ஏன்னா அவங்க வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் வீடியோஸ் எடுக்கலாமே அப்படின்ட்டு. பட் என்னால் வந்துட்டு அந்த அதுக்குள்ளே என் பொண்ணு வந்து செம்ம அடம், நான் இங்கே தான் இருப்பேன், நான் இதில் தான் போவேன், நான் நடந்து தான் போவேன் அப்படின்னு ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இருந்தா. சரி கை வே நடந்தாச்சு வா, கையை பிடிச்சிட்டு வா அப்படின்ற அது கூட வேணாம், கையை பிடிக்க மாட்டேன், நான் அப்படியே தான் நடந்து வருவேன்ட்டாங்க. எனக்குமே என் பொண்ணுக்கும் சண்டை. ஸோ கை பிடிச்சி தான் ஆகணும் அப்படின்ட்டு. பட் ஆனால் அவளுக்கு பிடிக்கவும் இல்லை, நானும் விட்டேன். சரி எப்படி என்ன போ அப்படின்ட்டு சும்மா video மட்டும் எடுத்துகிட்டு இருந்தா, அவள் எங்கேயும் போகாமல் அவளை பார்த்துட்டே இருந்தேன். சரி கடைக்குள்ளே போனேன். போயிட்டு ஃபுல்லாகவே பார்த்தோம் மொபைல்ஸ் எல்லாமே அங்கே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ கைக்கு வந்து சின்னதாக வேணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து ஃபிஃப்டீன் ப்ரோ வாங்கலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்திருந்தோம். அது வந்து ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட் சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அதுதான் வாங்கலாம் அப்படின்ட்டு, ஏன்னா சின்னதாக கையில் வந்து சின்னதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுருந்தாங்க என் ஹஸ்பண்டு. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பேசுகிறதுக்கு, வண்டியில் போகிறப்பெல்லாம். அது சின்னதாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் அவங்க சின்னதாக பார்த்துட்டே இருந்தாங்க. ஸோ அதனாலே நாங்கள் வந்துட்டு ஃபிஃப்டீன் ப்ரோ பார்க்கலாம், அது சின்னதாக தான் இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா தான் இது எல்லாமே முடித்து பார்த்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வேண்டாம் ஃபிஃப்டீன் ப்ரோ வேணாம், ஃபிஃப்டீன் வாங்கலாம், அதுவுமே கொஞ்சம் மொபைல் சின்னதாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபிஃப்டீனே வாங்கலாம் அப்படின்ட்டு அதை பார்த்துட்டு அதுக்கு பேக் கவரு அதுக்கப்புறம் எல்லாமே அங்கேயே பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு பில் போடலாம் அப்படின்ட்டு போயாச்சு. போயிட்டு நான் தான் வந்து பே பண்ணணுமா இருந்துச்சு. ஏன்னா என் என் பேங்க்கில் தான் பணம் இருந்துச்சு. ஸோ அதனால நான் தான் வந்து பே பண்ணணுமா இருந்துச்சு. ஸோ அதனால ப என் என் பொண்ணை வந்து என் தங்கச்சிக்கிட்ட விட்டுட்டேன். சரி நீயே பார்த்துக்கோ கொஞ்சம் நேரம் அப்படின்ட்டு. ஸோ இங்கே கொஞ்சம் இங்கெல்லாம் கொஞ்சம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு என் தங்கச்சி வந்து பசங்களை பார்த்துக்கினாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் போயிட்டு ஃபுல்லாகவே செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ ஃபஸ்ட் நாங்கள் பஜாஜ்லேருந்து தான் வாங்கலாம், ஃபைனான்ஸில் தான் வாங்கலாம் அப்படின்னு தான் டிசைட் பண்ணி போனது. அங்கே போனால் நிறைய formality, so one hour two ஹவர்ஸ்க்கு மேலே ஆகிடும் அப்படின்னு ஒரு இது இருந்துச்சு. ஸோ அதனால வேண்டாம், நம்ம மொத்தமாக அமௌண்ட் கொடுத்தே வாங்கிடலாம் அப்படின்றதுக்காக இது வந்து எயிட்டி சிக்ஸ் எயிட்டி சிக்ஸ் ஆகிடுச்சி. ஸோ ஃபிஃப்டீன் தான் வாங்கியிருக்கோம், ஃபிஃப்டீன் ப்ரோ இல்லை ஃபிஃப்டீனா. ஸோ அது வந்து எயிட்டி சிக்ஸ் தான் ஆச்சு எங்களுக்கு. ஸோ அதனால் அது மொத்தமாகவே நாங்கள் காசு கொடுத்துட்டு அங்கேயே ஓப்பன் பண்ண சொன்னாங்க. ஸோ என் பையன் வந்து நான் தான் அன்பாக்ஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு ரொம்ப அடம் பிடிச்சி அதுக்கப்புறமா அவனே தான் பிச்சிட்டு இருந்தான். ஸோ பிச்சுட்டு ஃபுல்லாகவே எடுத்துட்டான். ஃபோன் பார்க்க வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஃபோன் பார்க்குறதுக்கு. ஸோ அவனை அன்பாக்ஸ் எல்லாம் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கேயே வந்துட்டு இதில் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் அதில் சென்ட் பண்ணிக்கலாம், இது நம்பர்ஸ் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே அதில் சென்ட் பண்ணிக்கலான்ட்டு அவங்க ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து பசங்களை கூட்டிகிட்டு மேலே வந்தோம். டைம் ஜோனில் ஆட வைக்கலாம் பசங்களை அப்படின்றதுக்காக மேலே கூட்டிகிட்டு போனோம். பட் ஆனால் லேட் ஆகிடுச்சி. ஸோ எயிட் தேர்ட்டி ஆகிடுச்சி. இதுக்கு மேலே ஆட வச்சா முடியாது, சாப்பிட வச்சிடலாம் அப்படின்ட்டு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். நாங்கள் மாலில் வந்து சாப்பிட்ல. ஸோ வெளியே வந்து ஹோட்டல் மூன்லைட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நாங்கள் அங்கே தான் வந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. நானும் என் தங்கச்சியும் பசங்க மட்டும்தான் வந்தோம். ஸோ அவங்க அப்பாவும் பிள்ளையும் அங்கேயே இருந்தாங்க, அதை ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்ட்டு. ஸோ அதனால் போய்ட்டு நாங்கள் எங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ பசங்களை வச்சுட்டு பசங்களுக்கு அவ்வளோதான். இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye. Next vlogல பார்க்கலாம்.